ஒரு நல்ல தமிழ் சொல்லை பார்ப்போம். எத்தனை சொற்கள் நமக்கு தமிழில் ஆறு லட்சம் சொல்லு இருக்குங்க, ஏழு லட்சம் சொல்லு இருக்குங்கிறான். கம்பராமாயணத்தில் ஒரு லட்சம் சொல்லு இருக்குங்கிறான். இருக்கட்டும். ஆங்கிலத்தில் எத்தனை சொல் இருக்குது? பெரிய ஷேக்ஸ்பியரே பதினஞ்சாயிரம் சொல் தான் பயன்படுத்திக்கிறாருங்க. ஷேக்ஸ்பியர் மொத்தமாக தன்னுடைய ஒட்டு மொத்த நெட்வொர்க்கிலேயே பதினஞ்சாயிரம் சொற்கள் தான் பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம தமிழில் ஏழு லட்சம் சொல்லு இருக்குங்கிறான். எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்த மாட்டோம். ஆனால் எத்தனையோ சொற்கள் புழக்கத்தில் இல்லாமல் போயிருக்கு. கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்ல, அதுக்காக இந்த முயற்சி. ஒரு சொல் அகடூரின்னு ஒரு சொல். அகடூரி. இந்த அகடூரிங்கிறத கேள்விப்பட்டிருக்கிறோமா? எவ்வளோ அருமையாக காரணத்தோட வச்சிருக்கான் பாருங்க. அகடு என்றால் வயிறு. அகடு என்றால் வயிறு. இப்போ வயிறுக்கு அகடுன்னு யாராவது தெரிஞ்சுக்கிறோமா? இல்லை. அகடு என்றால் வயிறு, ஊரி என்றால் ஊர்ந்து செல்வது. ஊர்தல், ஊர்ந்து செல்லக்கூடிய உயிரினம் ஊரி. அகடு ஊரி என்றால் வயிற்றால் ஊர்ந்து செல்வது. வயிற்றால், கால்களால் ஊர்ந்து இல்லை, காலே இல்லை, கால்களே இல்லாத காரணத்தால் வயிற்றால் ஊர்ந்து செல்லும் ஒரு விலங்கை அகடூரி என்றான். இப்போ தெரிஞ்சிருக்கும் நமக்கு, அகடூரி என்றால் பாம்பு, பாந்தல் என்றால் பாம்பு. இப்போ பாம்பு என்ற சொல்லை தவிர வேறு சொல்லை பயன்படுத்தவே இல்லை. அகடூரி என்ற பாம்புக்கு பெயர் காரணம் இருக்குதோ இல்லையோ, ஆனால் அகடூரிக்கு நல்ல பெயர் காரணம் இருக்குது. வயிற்றால் ஊர்ந்து செல்லக்கூடிய ஒரு விலங்கு பாம்பு.